இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு வீட்டில் உள்ள பொருளை வச்சுட்டு ஒரு கட்லெட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு மெஷர்மெண்ட் வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கிறலாம், இல்லை சும்மா சாதாரணமாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப்பு அளவுக்கு முட்டைக்கோஸ் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூட மிளகாய் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை, மல்லி இலை, கட்லெட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சோம்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு சோம்பு அந்த கட்லெட்டு கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த சோம்பு வாயில் படும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் சோம்பு சேர்க்குறது. விருப்பப்பட்டால் சோம்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சோம்பு சேர்த்து செய்யும்போது அந்த கட்லெட் சாப்பிடும்போது நல்லா ஜம்முன்னு நல்லா அந்த சோம்புள்ள ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. இதில் இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப சேர்க்க வேண்டாம், பிரிஞ்சிரும் நமக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு கிறிஸ்ப்னஸ்க்காக தான் நம்ம சேர்க்குறது. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் அந்த வெங்காயம் முட்டைக்கோசு ஈரப்பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது தண்ணி வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூனாக 2 ஸ்பூன் அளவுக்கு தெளித்து விட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கிறணும். இப்போ இதில் நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி தெளிச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஒரே தான் தண்ணி சேர்த்துறாதீங்க, நமக்கு கட்லெட் பிடிக்கிறதுக்கு வராது. நீங்கள் கட்லெட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சேப் இல்லைனாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். அரிசி மாவு சேர்க்காதீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ நான் போட்ட அளவுகள் சரியாக இருக்குது, எக்ஸ்ட்ரா எதுவும் நான் சேர்த்துக்கிறல. இப்போ எங்கிட்ட ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஃபேனில் எண்ணெய் சூடாகி வச்சுருக்கேன். இப்போ சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட்லெட்டை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கம்மியான எண்ணெயில் தான் இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கட்லெட் போட்டு எடுக்கிறோங்க. அதிக எண்ணெய் இல்லாமல் ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைய இந்த மாதிரி கேட்டால் டக்குன்னு நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு கட்லெட் செஞ்சு கொடுக்கலாங்க. ஈஸியான ரெசிபி தான். இப்போ உடனே திருப்ப வேண்டாம், 2 நிமிஷம் இங்கிட்டு வேகும், அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம திருப்ப போட்டுக்கலாம். இந்த பக்கமும் இதே போல் இந்த பக்கமும் நமக்கு 2 நிமிஷம் வேகட்டுங்க. திருப்பி திருப்பி போட வேண்டாம், வெந்துட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டால் போதுங்க. இப்போ நம்ம கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான கட்லெட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். முட்டைக்கோஸ் இருந்தால் போதுங்க வீட்டில். இது போல் நம்ம எப்பயும் வெங்காய வடை இந்த மாதிரி போட்டு கொடுக்குறப்ப முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா வீட்டில் இதே மாதிரி நீங்கள் முட்டைக்கோஸில் கட்லெட் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்ட ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.